நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்று வாசிக்கிறோம். நம்மை மீட்டு கொண்டவர் நீ என்னுடையவன் என்னுடையவள் என்று சொல்லுகிறது யார் என்று நாம் கவனித்து பார்ப்போமானால், அவர் நம்மை உண்டாக்கினவர், அவர் நம்மை உருவாக்கினவர், இந்த நாள் மட்டும் நம்மை நடத்தி வருகிறவர் தான் சொல்லுகிறார், நான் உன்னை மீட்டு கொண்டேன் என்று. அவர் சர்வத்தையும் படைத்தவர், சர்வ வல்லமையுள்ளவர். அவர் நாம் அவருக்கு பிள்ளைகளாவதற்கு எந்தவித தகுதி இல்லாதிருந்தும் அவர் நம்மை மீட்டு கொண்டு நீ என்னுடையவன் என்னுடையவள் என்று அவர் உரிமை பாராட்டி அழைப்பதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே அநேக மனிதர்கள் நமக்கு வாக்கு கொடுக்கலாம். ஆனால் அந்த வாக்குறுதிகளுக்கு அவர்கள் தகுதியானவர்களா என்று நாம் பார்க்கிறோம். அவருடைய தகுதிகளை மீறி அவருடைய வாக்குறுதிகள் இருக்குமானால் அது நகைச்சுவையாய் மாறி போய்விடுகிறது. ஆனால் நம்முடைய தேவன் நம்மை உண்டாக்கினவர், சிருஷ்டித்தவர். அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும். எதற்காக நம்மை மீட்டு கொண்டார் என்றால், நம்மை பெயர் சொல்லி அழைத்தார் என்றால், நாம் தண்ணீர் போன்ற பிரச்சனைகள் வரும் பொழுதும், ஆறுகளை போன்ற கடக்க முடியாத சூழ்நிலைகள் நம்மேல் புரண்டு போகும் அளவிற்கு வரும் பொழுதும், அக்கினியில் நடக்கிற அனுபவம் வரும் பொழுதும், அக்கினி ஜுவாலை நம் பேரில் பற்றுகிற சூழ்நிலைகள் வரும் பொழுதும், தேவன் நம்மோடு கூட இருப்பதற்காக, நம்மை தப்புவிப்பதற்காக நம்மை அழைத்திருக்கிறார், நம்மை மீட்டு கொண்டு இருக்கிறார். நம்மை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னுடையவன் என்னுடையவள் என்று சொல்லுகிறார். நாம் எகிப்திலிருந்து, அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்தும் பார்வோன் கையிலிருந்தும் அவர் நம்மை மீட்டு கொண்டவர். உபாகமம் ஏழு எட்டிலே நாம் வாசிக்கும் பொழுது, கர்த்தர் உங்களில் அன்பு கூர்ந்ததினாலும் உங்கள் பிதாக்களுக்கிட்ட ஆணையை காக்க வேண்டும் என்பதினாலும் அவர் நம்மை மீட்டு கொண்டாராம். ஆகவேதான் நம்முடைய முற்பிதாவாகிய ஆபிரகாமை மீட்டு கொண்ட கர்த்தர் யாக்கோப்பின் வம்சத்தை குறித்து சொல்லும் பொழுது சொல்லுகிறார், இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை என்று ஏசாயா இருபத்தி ஒன்பது இருபத்தி ரெண்டிலே நாம் வாசிக்கிறோம். நாம் இனி வெட்கப்பட்டு போகாதிருக்கும்படியாகவே தேவன் நம்மை மீட்டு கொண்டு இருக்கிறார். அவருடைய சொந்த இரத்தத்தினாலே நம்மை மீட்டு கொண்டவர் நம்மை வெட்கம் சூழாதபடி பாதுகாக்கவும் அவர் போதுமானவராகவே இருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது ஆத்துமாவை மீட்டு கொள்ளுகிறார், அவரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது என்று சொல்லுகிறார். நம்முடைய ஆத்துமாவின் மேலே குற்றம் சுமராதபடி பாதுகாக்கவும் அவர் போதுமானவர். சங்கீதம் எழுபத்தி ஒன்று இருபத்தி மூணிலே நாம் வாசிக்கும் பொழுது, நான் பாடும்போது என் உதடுகளும் நீர் மீட்டு கொண்ட என் ஆத்துமாவும் கெம்பீரித்து மகிழும் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நம்முடைய ஆத்துமாவை மீட்டு கொண்டது எதற்காகனா எதற்காக என்றால் நாம் தேவனை நோக்கி பாட வேண்டும், துதிக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் மீட்டு கொண்டு நம்மை நடத்தி கொண்டு வருகிறார். ஆகவே அநேகருடைய வாழ்க்கையிலே தேவன் என்னை மீட்டு கொண்டாரா என்ற கேள்வி இருக்குமானால் நம்மை சகல அக்கிரமங்கள் நின்று நின்றும் மீட்டு கொள்ள அவர் போதுமானவர். ஆகவே உங்களுடைய பாவங்களை உங்களுடைய அக்கிரமங்களை தேவ சமூகத்திலே அறிக்கையிடுங்கள். ஏசாயா நாற்பத்தி நாலு இருபத்தி ரெண்டிலே என்னிடத்தில் திரும்பு, நான் உன்னை மீட்டு கொண்டேன் என்று சொல்லுகிறார். ஆகவே அவருடைய இரத்தத்தினாலே நம்மை மீட்டு கொள்ளுகிறவர் நம்மை சகல பாவங்களினின்றும் சாபங்களினின்றும் அக்கிரமங்களினின்றும் நம்மை மீட்டுக்கொள்ள போதுமானவர். ஏனென்றால் நம்முடைய பிதாக்களுக்கு இட்ட ஆணையை நம்மளை நிறைவேற்ற வேண்டும் என்பதிலே தேவன் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரிக்க வேண்டுமென்றால் நாம் தேவனால் மீட்கப்பட்டவர்களாய், தேவனால் அழைக்கப்பட்டவர்களாய், தேவன் நம்மை பார்த்து நான் நீ என்னுடையவள் என்னுடையவன் என்று சொல்லும் அளவிற்கு நாம் தேவ சமூகத்திலே நம்மை அர்ப்பணிப்போமானால் தேவன் நம்மை மீட்டுக்கொண்டு தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை தவ தர அவர் போதுமானவர். ஆமேன். ஜபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நானோ என் உத்தமத்திலே நடப்பேன், என்னை மீட்டுக்கொண்டு என் மேல் இரக்கமாயிரும் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை கேட்டு நாங்கள் உம்மிலே உறுதியாய் நிற்கவும் ஆண்டவரே நீர் எங்களை மீட்டுக்கொண்டு எங்கள் மேல் இரக்கமாய் இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கள் முற்பிதாக்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை எங்களிலே நிறைவேற்றுங்க, உம்முடைய கரங்களிலே தருகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.